வணக்கம், நான் உங்கள் டாக்டர் பிரபு முத்தையா. இன்றைக்கி வந்து லெவன்த்து ஃபிசிக்ஸில் யூனிட் ஒனில் சயின்ஸ் அப்படிங்கிற இன்ட்ரடக்ஷன் நம்ம பார்க்க போகிறோம். அது ஏன் அப்படின்னா, நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் eleventh physics and chemistry and அதே மாதிரி twelfth and physics chemistry volume one volume two, அதே மாதிரி எல்லாத்துலேயுமே வால்யூம் ஒன் வால்யூம் டூ எல்லாத்தையுமே வந்து ஒரு ப்ளேலிஸ்ட்டாக கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இது வந்து பேசிக் தான். நான் மேக்ஸிமம் ஃபோக்கஸ் பண்ணுறது பசங்களுக்கு அந்த பேசிக் தெரிஞ்சுட்டு புரிதலோட ஒரு விஷயத்தை படிக்கணும் அப்படிங்கிறதுனால தான் நான் இவ்வளோ எஃபோர்ட் போடுறேன். இதில் உங்களுக்கு புரியலை அப்படின்னா மறுபடியும் கூட கேட்டுக்கலாம். நான் மறுபடியும் அதுக்கு விளக்கமாக இன்னொரு வீடியோ வேணாலும் அப்லோட் பண்ணுறேன், பார்ட் டூ அப்படின்னு வேணாலும். ஓகேங்களா? இப்போ வந்து இடையில வந்து ஒரு கொஸ்டினுக்கு ஆன்சர் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் கம்ப்ளீட்டாக ஒரு புக்கு ஆரம்பத்துலேருந்து முடிகிற வரையிலும் கம்ப்ளீட்டாக எடுத்துடலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய பிளான். இடையில உங்களுக்கு டவுட்டு ஏதாவது இருந்தது அப்படின்னா அதை பற்றி நான் வீடியோ போடுறதா இருந்தால் இடையில நான் போடுறேன். என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதுக்கேற்ற மாதிரி வீடியோ வேணாலும் போடுறேன். இப்போக்கி என்னுடைய பிளான் வந்து ஒரு செட் ஆஃப் ஒரு Tuition மாதிரியே ஆரம்பத்துலேருந்து முடிவு வரையிலும் ஒரு வேர்டோட விடாமல் ஒரு லைனோட விடாமல் ஃபுல்லாக எடுத்துடணும் அப்படிங்கிறது தான் எய்ம். இதில் ஏதாவது நான் விட்டு போனால் கூட இதுக்கு என்ன மீனிங் அப்படின்னு கேட்டீங்கன்னாலும் நான் அதில் ஏதாவது ஒரு கிளாரிஃபை பண்ணிவிட்டு இந்த ப்ரீவியஸ் வீடியோவுக்கு இது கிளாரிஃபிகேஷன் இது மாதிரி ஒரு கமெண்ட் பாக்ஸில் கம் கமெண்ட் வந்தது அதுக்கான அர்த்தம் அப்படின்னு சொல்லிவிட்டு அடுத்த வீடியோ வேணும்னு நான் அதில் அப்லோட் பண்ணிடுறேன். ஓகேங்களா? இது வந்து ஒரு ஒரு கிளாஸில் நான் ஒரு வாத்தியாராக இருந்து ஒரு பாடம் எடுக்கிற மாதிரியும் நீங்கள் ஸ்டூடெண்ட்டாக இருந்து கவனிக்கிற மாதிரியும் கொண்டு போகலாம் அப்படிங்கிறதான் ஒரு பிளானு. நீங்கள் இன்டராக்ட் பண்ணிடலாம், எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடலாம், எல்லாத்தையும் நான் படித்து பார்த்துட்டு அதுக்கு இன்டராக்ட் பண்ணுறேன். ஓகேங்களா? இப்போ அந்த வகையில் வந்து லெவன்த்து ஃபிசிக்ஸில் யூனிட் ஒனில் அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து சயின்ஸ் அப்படின்னா என்ன அப்படிங்கிறதான். ஏன்னா அடுத்த வீடியோவில் வந்து ஃபிசிக்ஸ்னால் என்ன அப்படின்னு பார்ப்போம். இப்போ இதில் வந்து சயின்ஸ்னால் என்ன, சயின்டிஃபிக் மெத்தடுங்கிறது என்ன அப்படிங்கிறத கவர் பண்ணுவோம். இப்போ சயின்ஸ்னால் என்ன அப்படின்னா, சயின்சியா அப்படிங்கிற ஒரு லத்தீன் வேர்டுலேருந்து வந்த ஒரு சொல். சயின்சியானா டு நோ, தெரிந்து கொள்வது. ஓகேங்களா? இந்த வேர்டுலேருந்து வந்தது தான். இப்போ அப்படியே நீங்கள் தமிழில் கொண்டு வந்தீங்கன்னா டு நோ the truth, உண்மையை தெரிந்து கொள்வது அப்படிங்கிறதான். இப்போ மேக்ஸிமம் எல்லா மனிதர்களுக்குமே ஒரு ஆர்வம் உள்ள ஒரு மனிதன் என்ன பண்ணுவான், ஒவ்வொன்றுக்கும் காரணத்தை தேடி கண்டுபிடிச்சு அலைவான். இப்போ நம்மளை சுற்றி நடக்கிற எல்லா விஷயங்களுக்குமே நம்மளுக்கு இய அறிவியலாக காரணங்கள் தெரியுமா அப்படின்னு பார்த்தோம்னா அதை தேட போயிட்டு தான் நம்மளுக்கு இவ்வளோ அறிவியலும் வந்தது, நம்மளை சுற்றி வந்தது. இப்போ வானவில் ஏன் தோன்றுது, அதுக்கு காரணம். ஒரு சூரியன் மையமாக வச்சு நீ இதெல்லாம் ஏன் சுற்றி வருது, கோள்கள்லாம் ஏன் சுற்றி வருது அப்படிங்கிறதான். பருவகால மாற்றங்கள் ஏன் இப்படிலாம் திடீர்னு ஏகப்பட்ட காலங்கள், மழைக்காலம், குளிர்காலம், வெயில் காலம், இலையுதிர் காலம் அப்படிங்கிற பருவங்கள்லாம் மாறுது. இந்த பருவங்கள் மாறுறதுக்கான காரணம் என்ன? சூரியன் ஏன் இவ்வளோ வெப்பமாக இருக்குது, பூமியில் ஏன் மனிதர்கள் வாழ்கிற சூழ்நிலை வருது, ஆனால் மற்ற கிரகங்களை வாழ்கிற சூழ்நிலை வரலை, வாழலாமா? இப்படி ஒவ்வொரு இயற்கையை சுற்றி உற்று நோக்கி பார்க்க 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 தான் இந்த அறிவியல் அப்படிங்கிறது வருது. இப்போ மனிதனுடைய ஆர்வம், ஆர்வமுள்ள மனசு வந்து அதுக்கு காரணம் தேடுது. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இயற்கையில் நடக்கிறதுக்கான கார் நடக்கிறதெல்லாம் என்னென்ன நடக்குதுங்கிறத அப்சர்வ் பண்ணுறது, அதுக்கான காரணங்கள் கண்டுபிடிக்கிறது, இதுதான் வந்து சயின்ஸ் அப்படிங்கிறது.
ஓகேங்களா? இந்த சயின்ஸை வந்து நம்ம ரெண்டு பகுதியாக பிரிக்கலாம். என்ன அப்படின்னா ஃபிசிக்கல் சயின்ஸ் அண்டு பயாலஜி அப்படின்னு. ஃபிசிக்கல் சயின்ஸுங்கிறது என்னென்னா உயிரற்ற பொருட்களை பற்றி படிப்பது. ஓகேங்களா? அதை ரெண்டாக பிரிக்க போனால் physics and chemistry. Physics and கெமிஸ்ட்ரிக்கு என்ன வித்தியாசம் என்ன அப்படிங்கிறத நான் இன்னொரு வீடியோவில் கரெக்டாக சொல்லிடுறேன். ஏன்னா அது எக்ஸாக்டாக காயின் பண்ணோம்னா தான், எக்ஸாக்டாக நம்ம டெஃபினேஷன் கொடுத்தா மட்டும் தான் நல்ல ஒரு புரிதல் இருக்கும். ஏன்னா என்னுடைய கிளாஸில் எல்லாருக்குமே அது Physics அண்ட் கெமிஸ்ட்ரி என்ன டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிறத எக்ஸாக்டாக சொல்லுவேன். அது கொஞ்சம் ஒரு தனியாக வேணால் வீடியோவை போடுற மாதிரி வரும் புரிதலுக்காக. ஓகேங்களா? அப்போ ஃபிசிக்கல் சயின்ஸ் அப்படிங்கிறது உயிரற்ற பொருட்களை பற்றி படிப்பது. ஓகேங்களா? இப்போ உயிரற்ற பொருட்களை பற்றியான எந்த சயின்ஸ், இப்போ நான் சயின்ஸ்னால் என்னென்னு சொல்லியாச்சு, இயற்கையில் நடக்கிற விஷயங்கள் அதுக்கான காரணங்கள் கண்டுபிடிக்கிறது தான் வந்து சயின்ஸ் அப்படின்னு சொல்லியாச்சு. இதில் சயின்ஸை ரெண்டாக பிரித்தோம்னா ஃபிசிக்கல் சயின்ஸ் உயிரற்ற பொருட்கள் அது எப்படி பிஹேவ் பண்ணுது, அது ஏன் அது அப்படி இருக்குது, அதுக்கான காரணம் என்ன, ஏன் இது இப்படி நடந்துக்கிறது, இப்படி எல்லாம் பார்க்க போகும்போது உயிரற்ற பொருட்கள், இந்த உயிரற்ற பொருட்களுடைய படிக்கிற சயின்ஸ் தான் வந்து ஃபிசிக்கல் சயின்ஸ் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் வந்து பயாலஜி. பயாலஜிங்கிறது உயிர் உயிரியல் அப்படிம்பாங்க. உயிரியல் அப்படின்னா உயிர் உள்ள பொருட்கள், லிவிங் ஆர்கானிசம், உயிர் உள்ள பொருட்களை பற்றி படிக்கிறது. உயிர் உள்ள பொருட்கள் ஏதாவது தாவரங்கள், அல் விலங்கு, விலங்கை பற்றி படிக்கிறது சுவாலஜி, தாவரத்தை பற்றி படிக்கிறது பாட்னி. இந்த பாட்னி அண்ட் சுவாலஜி ரெண்டையும் சேர்ந்தது தான் பயாலஜி அப்படிங்கிறது. ஓகே, இதுதான் வந்து அந்த சயின்ஸோட கிளாரிஃபிகேஷன். ஓகேங்களா? இப்போ இதுக்கு அடுத்து வந்து தி சயின்டிஃபிக் மெத்தட். சயின்டிஃபிக் மெத்தட்னா என்ன, அதோடைய நாலு பாயிண்ட் இருக்குது, அந்த நாலு பாயிண்ட்டை எப்படி கவர் பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ சயின்டிஃபிக் மெத்தடை பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த சயின்ஸ் அப்படிங்கிற ஒரு வேர்டு வந்து முதல்ல வந்தது வந்து நைன்டீன்த் செஞ்சுரி தான். நைன்டீன்த் செஞ்சுரினா ஆயிரத்தி எண்ணூறுக்கு அப்புறங்கள் தான் சயின்ஸ் அப்படிங்கிற வேர்டு வந்து. அதுக்கு முன்னாடி வந்து நேச்சுரல் ஃபிலாசபி, அதாவது இயற்கை தத்துவவியல் அப்படின்னு இருந்துச்சு. ஏன் இயற்கையை ஃபஸ்ட்டு மனிதன் நூற்று நோக்கணும். இயற்கையை ஃபஸ்ட்டு நோக்கும்போது அதில் என்னென்ன நடக்குது, அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி ஓ இயற்கையில் நடக்குது இதுதான் காரணம் இதுதான் காரணம் அப்படின்னு பண்ணாங்க. அதனால் வந்து நேச்சுரல் ஃபிலாசபி அப்படின்னு தான் சொல்லிக்கிறாங்க. நைன்டீன்த் செஞ்சுரி தான் முத முத வந்து சயின்ஸ் அப்படிங்கிற வேர்டை வந்து காயின் பண்ணி அதுலேருந்து யூஸ் பண்ணிட்டு வர்றாங்க. ஓகேங்களா? இப்போ இந்த சயின்டிஃபிக் மெத்தட் வந்து ஒரு நாலு பாயிண்ட்ஸை கவர் பண்ணால் தான் அது ஒரு சயின்டிஃபிக் மெத்தடாக இருக்க முடியும். சயின்டிஃபிக் எப்படின்னா சயின்ஸ் எதுக்குள்ளே கவர் ஆகும் அப்படிங்கிறதான். என்னென்னா scientific systematic observation, qualitative and quantitative reasoning, mathematical modelling and prediction and verification, facilitation of theories. ஓகேங்களா? இப்போ வந்து scientific systematic observation. Systematic observation என்னன்னா நம்ம அப்சர்வ் பண்ணுறதுலேயே ஒரு சிஸ்டம் இருக்கணும். ஓகேங்களா? இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் தண்ணியை கொதிக்க விடுறோம்னு வச்சுங்க. ஃபஸ்ட்டு ஹீட்டு கொடுக்குறோம், தண்ணி எவாப்ரேட் ஆகி ஸ்டீமாக போகுது, இவ்வளோ தான். ஆனால் இதை சிஸ்டமேட்டிக்காக எப்படி அப்சர்வ் பண்ணோம்னா ஃபஸ்ட்டு நெருப்பு நெருப்பு ஹீட்டு கொடுக்குறோம். வாட் தண்ணிக்குள்ளே என்ன நிகழ்வு நடக்குது, ஓகேங்களா? தண்ணிக்குள்ளே நிகழ்வு நடக்கும்போது அது எப்படி ஹீட் ஆகுது, இங்கேருந்து ஹீட்டு கொடுத்தா தண்ணிக்குள்ளே என்ன நிகழ்வு நடந்தால் அது ஹீட் ஆக முடியும். ஒரு லெவலுக்கு மேலே ஹண்ட்ரட் டிகிரி செல்சியஸ் அடைஞ்சதுக்கப்புறம் அது ஏன் எவாப்ரேட் ஆகுது, எவாப்ரேட் ஆனதுக்கப்புறம் அது கூலிங் ஆனதுக்கப்புறம் என்ன நடக்கும், இந்த மாதிரி சிஸ்டமேட்டிக்காக அப்சர்வ் பண்ணணும். அதை முறைப்படுத்தப்பட்ட உற்றுநோக்குதல் அப்படிம்பாங்க தமிழில். ஓகேங்களா? சிஸ்டமேட்டிக்காக நம்ம அப்சர்வ் பண்ணணும். அடுத்து வந்து குவாலிட்டேட்டிவ் அண்டு குவான்டிடேட்டிவ் ரீசனிங். அது என்ன குவாலிட்டேட்டிவ்? தரமானதாக இருக்கணும். தென் குவான்டிடேட்டிவ், அளக்கு அளந்தால் ஒரு அளவு வரணும். குவான்டிடேட்டிவ்ங்கிறது அளந்து வரணும். அப்போ தரமானதாகவும் இருக்கணும், அளக்கக்கூடியதாகவும் இருக்கணும். தரமானது என்னென்னா, இப்போ இந்த இன்டென்சிட்டி இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி நிகழ்வு நடக்கும். ஓகே, இன்டென்சிட்டி அப்படிங்கிறது தரமானது. ஓகே, இன்டென்சிட்டியாக இருக்கணும். தென் குவாலிட்டேட்டிவ், எவ்வளவு இன்டென்சிட்டிக்கு என்ன மாதிரி நிகழ்வு நடக்கும், இந்த நிகழ்வு இது இந்த மாதிரியான அளவில் இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி நிகழ்வு நடக்கும். ஓகேங்களா? ஓகே, அது தரமானதாகவும் இருக்கும். இதுதான் வந்து தரமானதாகவும் இருக்கும், அளக்கக்கூடியதாக இருக்கும். தென் மேத்தமெட்டிக்கல் மாடலிங். மேத்தமெட்டிக்கல் மாடலிங்னா எல்லாத்துக்குமே இப்போ E equal to M C square ஒரு மேத்தமெட்டிக்கல் ஈக்குவேஷன் தான். இப்போ இ ஈக்குவல் டு எம்சி ஸ்கொயரை வச்சு யூஸ் பண்ணிவிட்டு ஒரு அணுக்கரு இணைவு இல்லை அணுக்கரு பிளவு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? இப்போ கரெக்டாக இது அணுக்கரு இணைவும் அணுக்கரு பிளவும் அந்த மேத்தமெட்டிக்கலாக டெரிவ் பண்ணி கொண்டாந்து வச்சுருக்காங்க. எக்ஸாக்டாக எனர்ஜி எவ்வளோ தான் இருக்கும், அதோடைய மாஸ் இன்டு லைட்டோட வெலாசிட்டியை ஸ்கொயர் பண்ணி ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணோம்னா அந்த அளவுக்கான எனர்ஜி அதை வெளியில் விடும் அப்படின்னு மேத்தமெட்டிக்கலாக கொண்டு வராங்க. இந்த மாதிரி மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷன்லேயும் அது உள்ளுக்குள்ளே வரணும். ஓகேங்களா? அதுக்கு அடுத்து வந்து prediction and verifications or facilitation of the theories. அது என்ன ப்ரெடிக்ஷன்? இப்போ இ ஈக்குவல் டு எம்சி ஸ்கொயர்னு சொல்லியாச்சா? அப்போ E equal to M C square அப்படின்னா இந்த ரெண்டு அணுவையும் இந்த ரெண்டு அணுவோடைய மாஸ் என்ன, இது ரெண்டும் ஒன்று இணையும் போது, அணுக்கரு ரெண்டும் ஒன்று இணையும் போது எவ்வளவு எனர்ஜி வெளியில் விடும் ப்ரெடிக்ட் பண்ணிடணுமா? ஏன் E equal to M C square தான் நம்மளுக்கு இருக்கா? அப்போ ப்ரெடிக்ஷன் பண்ணிட முடியும். தென் வெரிஃபிகேஷன், இப்போ ரிப்பீட்டட், இந்த ஒரு வேலையை மறுபடியும் மறுபடியும் செய்ய ரிப்பீட்டடாக செஞ்சு இதே இது கரெக்டாக வருதா அதான் வெரிஃபை பண்ணுறோம். ஓகேங்களா? அப்போது ஃபஸ்ட்டு ப்ரெடிக்ஷன் பண்ணுறோம், நம்மள்ட்ட உள்ள டேட்டாவை வச்சு ப்ரெடிக்ஷன் பண்ணுறோம். தென் அதுக்கப்புறம் அந்த ப்ரெடிக்ஷன் அந்த டேட்டா அப்படியே தான் அது நடக்குதா அப்படின்னு ப்ரெடிக்ஷன் பண்ணதை வெரிஃபை பண்ணுறோம். சப்போஸ் இது ரெண்டுமே சரியாக இல்லை, ப்ரெடிக்ஷன் பண்ணபடியே அந்த வெரிஃபிகேஷன் சொல்கிறது வரல அப்படின்னா தென் சரியான தியரி இல்லை, தப்பான தியரியில் அவாய்ட் பண்ணக்கூடியது. சரியான தியரியில் எடுத்துக்கிறதும் தப்பான தியரிகளை அவாய்ட் பண்ணக்கூடியது தான் சயின்ஸ். ஓகேங்களா? இப்படி சயின்ஸை உற்று நோக்கிறது, இயற்கையில் நம்மளை சுற்றி நடக்கிற எல்லா விஷயத்தையும் உற்று நோக்கி அதுக்கான காரணங்களை கண்டுபிடிக்கிறது தான் சயின்ஸ். ஓகேங்களா? அது ஆயிரத்தி எண்ணூறுக்கு அப்புறங்கள் தான் சயின்ஸ் அப்படிங்கிற வேர்டு வந்தது. அதுக்கு முன்னாடி நேச்சுரல் ஃபிலாசபி தான் இருந்தது அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஓகேங்களா? இது உங்களுக்கு பயன்படும் வகையில் இருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் மோர் சப்ஸ்கிரைப் இருந்து நீங்கள் மோர் கமெண்ட்ஸ் கொடுத்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நான் வீடியோவை அப்லோட் பண்ணுவேன். இதோடு மட்டும் இல்லை, எனக்கு நிறையா பிளான் இருக்குது. குவாண்டம் மெக்கானிக்ஸ், கிளாசிக்கல் மெக்கானிக்ஸ் அப்படின்னு Physics இல் என்ன மாதிரி டவுட்லாம் இருக்குது அதெல்லாம் கமெண்டில் வர்றதுக்கு ஏற்ற மாதிரி அந்த பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறேன். அதனால் ஃபஸ்ட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி நீங்களும் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.